வணக்கங்க. இந்த சிவஞான சித்தியார் வந்து இந்த இதுலேயே முதல்ல வந்து அறிமுகப்பதியாக இந்த உரையழகு தான் கொடுக்குறாங்க. நான் வந்து கற்பகத்தில் இந்த புக்கு ஐயா வச்சிருக்கிற புக்கு எனக்கு கொடுத்தாங்க. அப்புறம் வந்து இளைஞராஜ் வந்து இந்த உரையளவை வந்து நடத்தினார். நான் நடத்த போகும்போது ஒரு பாதி நடத்திட்டு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதை கொஞ்சம் மா மாற்றி மாற்றி நடத்துவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமேட்டு வந்து அப்பயும் என்னால் முழுமையாக படிக்க முடியல. இப்போ இந்த வகுப்பில் வந்து தான் அந்த புக்கில் இருக்கிற முழுமையாக படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சிது. என் ஆசிரியர் அவர்களுக்கு மிக்க நன்றி.
ஐயா, நீங்க எங்கேருந்து வரீங்க?
நான் வந்து சென்னை அண்ணா நகருங்க. ஏற்கனவே அந்த வகுப்பில் வந்திருக்குங்க. நம்ம ஐயா கிட்ட இந்த வகுப்பு வந்து இந்த உரையளவை முழுசாக வந்து படிக்கிற வாய்ப்பு. இந்த அண்ணா நகர், சென்னை அண்ணா அண்ணா நகர்.
இந்த மடத்துல கத்துக்கிறேன்.
நன்றி.
வணக்கம் சிவசிவா. என்னோட பேர் சுமதி. அஹ் இரண்டாம் ஆண்டு மாணவி, சைவசித்தாந்தம் இந்த மடத்துல கத்துக்கிட்டு இருக்கேன் இப்போ. அஹ் முதல் நன்றி அஹ் வசந்தி அம்மாக்கு. அஹ் அளவை இலக்கணம் அப்படிங்கறது கத்துக்கணுங்கிறது அஹ் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கொஞ்சம் சார்ட் கேம் அவுட் சரவணன் ஐயா தான் போட்டாரு. அஹ் என்னங்கிறது ஃபர்ஸ்ட் பேக்ரவுண்ட் செக் பண்ணேன் நான். Because first year second year ஸ்டூடெண்ட்னால அளவை இலக்கணம்னா என்னங்கிறது பார்க்கும்போது கம்ப்ளீட்லி கிரீக் அண்ட் லாட்டின், ஒண்ணுமே புரியாததா இருந்தது அந்த பத்து இதை படிக்கும்போது. ஸோ ரொம்ப ஒரு அஹ், ஒண்ணுமே தெரியாததுக்கு வருமே புரியுமா அப்படிங்கிற ஒரு இதுல தான் இனிஷியலி வந்தோம். பட் இது பாதி நடக்கும்போதே இவங்க ஏன் கேட்டாங்கிறதுங்கிறதும் புரிஞ்சிருச்சு எனக்கு. Because சாஸ்திரம் படிக்கும்போது இது கண்டிப்பா தேவையா இருக்கும் அப்படிங்கிறதுக்கு அஹ், இப்போ ஒரு அஹ், இப்ப நாங்க வந்து திருக்களிற்றுப்படியார் முடிச்சுட்டு அஹ், சிவபிரகாசம் படிக்கிறோம். ஸோ இப்போ எது படிக்கிறதா இருந்தாலும் இது ஒரு பேஸ் மாதிரி இருக்கு அப்படிங்கிறதுக்கு. So thank you Vasanthi and ஐயா, ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்கன்ன உடனே you did this for us. அது வந்து that is that is the biggest boon தான் நான் சொல்லணும் நீங்க எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது.
அதுதான் ஒரு நிஜமா அதுதான் பெரிய அதுதான் அவரோட speciality. கண்டிப்பா.
எவ்ரி ஒரு சாஸ்திரம் படிக்கும் போதும் அது ஒரு ரொம்ப ஒரு ஈடுபாட்டோட, அஹ், அதாவது இப்போ சரவணன் ஐயா வந்து எங்களுக்கு நீங்க இதை சொல்லிக் கொடுக்கல அப்படின்னு உரிமையோட சொல்ற அளவுக்கு you have given space for us. So அதுவும் வந்து you know it's very important for ஒரு ஆசிரியருக்கு. அது அப்படி நான் அப்படி தான் நான் பார்க்குறேன். ஸோ அந்த அளவுக்கு you give a space. அதே சமயம் புரியுதா புரியுதான்னு நீங்க ஆயிரம் வாட்டி கேட்டு கேட்டு சொல்றீங்க. ஸோ அது வந்து கிவ்ஸ் அஸ் ஒண்ணுமே புரியாம வந்து தான் உட்காடுறோம் இங்க. ஏன்னா வேர்ட்ஸ் எல்லாமே ரொம்ப புது வேர்ட்ஸா இருக்கும்போது ஆஹ், அது நீங்க சொல்லி கொடுக்குறீங்க, அதனால கண்டிப்பா இது புரிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் ஆஹ், வர்றோம்.
நம்ம வரலாம்.
அது Because அது கம்ப்ளீட்லி ஒண்ணுமே தெரியாம வர்றோம், பிளாங்கா இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட்டை கூட சரி நீங்க சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா அது புரிஞ்சிரும் அப்படின்னு வரும். இன்னும் ஒன்றும் நான் சொன்னேன், லஞ்ச்ல ஆக்சுவலி நான் பிரியாமா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அன்பார்ச்சுனேட்லி உங்க கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு வேற எந்த கிளாஸ் போனாலும் அது ஒரு சாட்டிஸ்பாக்சன் இல்லாத மாதிரி இருக்கு. அது
சிவ சிவ.
சிவன் அருள் தான் சொல்லணும். இல்ல பயங்கர அப்படி ஒரு லுக்கு கொடுத்தீங்க, தப்பா ஏதோ சொல்லிட்டேன். ஸோ அது அது ஒரு உண்மையான ஒரு இது, ஒரு ஒரு கம்பேரிசன் மாதிரி பார்க்க ஆரம்பிக்க தோணுது. அது அது இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம், பட் அது தானா வருது. ஸோ அது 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 அதுதான் அது ஒன்னே ஒண்ணுதான் உங்க கிளாஸோட மைனஸ் பாயிண்ட் எனக்குன்னு நான் சொல்லுவேன். நான் so pluses and minus for your class. And இன்னைக்கு கிளாஸ் ஸ்பெசிஃபிக்லி எகெயின் நான் சொல்றேன்னா அவ்வளோ வேர்ட்ஸ் வந்து ரொம்ப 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 புது வேர்ட்ஸா இருக்கு. பட் I promise you, இது இப்படியே முடிச்சுட்டா கண்டிப்பா மறந்து போயிடும் இல்லையா? ஸோ நெக்ஸ்ட் வீக்குக்குள்ள இது I was just telling ஒரு சார்ட் போட்டு இது எப்படி எப்படின்னு அட்லீஸ்ட் இந்த வேர்ட்ஸ் திருப்பியும் ஞாபகம் இருக்கிறதுக்கு, because எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கு, பட் ஸ்டில் நிறைய புது வேர்ட்ஸ் கத்துட்டு இருக்கோம். பட் பேசிக்கலி நீங்க சொல்லும் போது நீங்க அந்த குரூப்ல குவிஸ் மாதிரி எல்லாம் போடுவீங்க இல்லையா? ஸோ அதுக்கு அந்த ஒரு பசு போட்டு போட்டீங்க, அந்த காட்சி அதெல்லாமே எனக்கு ஞாபகம் வந்தது. ஸோ ஐய காட்சி, திரும்பு காட்சி அப்படின்ட்டு. ஸோ புதுசா அது நான் ஃபர்ஸ்ட் இயர் இருக்கும்போது நீங்க போட்டீங்க. ஸோ அப்போ ஒண்ணுமே புரியல. பட் இப்போ வந்து எவ்ரி திங் ஒரு it just falls in பிளேஸ்ன்னு சொல்லுவோம் நாங்கள். Everything becomes very relatable and falling in place. So இன்னைக்கு முக்கியமா கத்துக்கிட்டது வந்து காண்டல், கருதல், உரை. இதை நிறைய வாட்டி கேட்டிருக்கோம். பட் இவ்வளோ டீட்டெயில்டா எப்படி இந்த பத்து இதுவுமே இதுக்குள்ள அடங்குதுங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம். So it was definitely very very enlightening session and thank you so much.
அதான் ஒன்று ரெண்டு கிளாஸ் தான் கட் பண்ணுவேன். அதுக்காக இவங்க மொத்தமாக போட்டுறாதீங்க. ஒன்று ரெண்டு தான் கட் பண்ணுவேன். யா, இந்த வகுப்பு நான் வந்து நேத்திக்கு தான் தூங்கினேன். இன்னும் இதுவரை நைட்டு நைட் நைட் டியூட்டி நான் நைட்டு பூரா தூங்கல. காலையிலே ஃபுல்லாக. ஏன்னா இந்த அளவியல் பாடம் கேட்கணுன்ற ஒரு வெறி கிட்டத்தட்ட எனக்கு இந்த பாடம் புரியாமையே இருந்தது, ரொம்ப நாளாக புரியாதையே இருந்தது. என்ன ஐயா சொன்ன மாதிரி ஜெயராஜ் ஐயாவோட அந்த நோக்கு உயிர் நோக்குன்னு நான் வந்து கேட்டிருந்தேன். ஜெயராஜ் அந்த கண்டினியூ அவர் வந்து அந்த பரிமேலழகர் உரை நான் முழுசாக நான் கேட்டிருக்கேன். நான் அர்த்தம் ஃபுல்லாக கேட்டிருக்கேன். எனக்கு ஆர்வம் வந்ததே சித்தாந்தத்தில் அந்த உயிர் நோக்கு மூலமாக தான் எனக்கு வந்தது. எனக்கு உயர் வள்ளுவம் மூலமாக தான் எனக்கு சித்தாந்தத்தில் ஆர்வம் வந்தது. அதுக்கு பிற்பாடு தான் நம்ம சன்னிதானம் நம்ம சன்னிதானத்தில் முதல் ஆண்டு, ரெண்டாவது ஆண்டு, இப்போ மூன்றாவது ஆண்டு படிக்கிறேன். அப்போவும் எனக்கு அளவியல் வந்து நானும் தேடி தேடி இந்த தர்க்க நூல்களை தேடி தேடி படிக்கிறேன், புரியல. ஏன்னா இந்த அளவியல் புரியாததுனால எனக்கு மொத்தமாகவே புரியல. அதுக்காக வேண்டி நைட்டு பூரா நான் நான் அதாவது நான் எதையும் பெருமைக்கு சொல்லலை. நைட்டு பூரா இந்த திருவிலங்கு ஐயாவுக்கு நான் நெட்டில் சர்ச் பண்ணி நைட்டு பூரா படிச்சுட்டு இருந்தேன். ஒரு பத்து பாடல் தான் படிக்க முடிஞ்சது, ஒரே ஒரு பத்து பாடல் தான். ஆனால் நான் ரெஃபர் பண்ணதுனால ஐயா இங்கே சொன்னது அப்படியே பசுமரத்து ஆணி ஆணி மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி எல்லாருமே எல்லா இதுலையும் நான் ரெஃபர் பண்ணால் எப்படி இருக்கும்னு ஒரு எண்ணம் வந்தது. எண்ணம் இந்த மாதிரி தான் நம்ம ரெஃபர் பண்ணணும். சித்தாந்தம் படிக்கிற வகுப்பு வர்றது வந்து இந்த மாதிரி படிச்சுட்டு வந்தோம்னா தான் ரெஃபர் பண்ணணும். இது வந்து எனக்கு கிடைச்ச பாக்கியமாக நினச்சிக்கிறேன். ஆனால் நான் நினச்சேன் நம்ம போய் தூங்குவோமோ வகுப்பில், வரும்போதே தூக்கம் தான் வந்தது, தூங்குவோமோன்னு நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். ஆனால் கண்ணு எண்ணம் கூட எனக்கு
கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருந்தேன்.
கண்ணு எண்ணம் கூட நிறையல. அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான வகுப்பு, ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
எமையாளும் தர்மை குருமணிகளின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கிறேன்.
மைக்கை நல்லா கிட்ட வாங்கி.
ம் எமையாளும் தர்மை குருமணிகளின் பொன்னார் திருவடிகளை வணங்கி மகிழ்கிறேன். ஆஹ் இன்னைக்கு பிரமாணவியல் பார்த்திருந்தோம் சிவஞான சித்தியார் சித்தியார்ல. அதுல வந்து எனக்கு எனக்கு வந்து எப்பவுமே தெரியும் தீபனையா இப்படிதான் எடுப்பாங்க வகுப்பு அப்படின்னு. அவங்க சுமதி அம்மா சொன்ன மாதிரி எனக்கும் அந்த விஷயம் இருக்கு. எதுனாலும் இவங்களது பார்த்துட்டு அதுக்கப்புறமா எது பார்த்தாலும் நமக்கு விளக்கம் வேற எங்கேயும் அது அவ்வளோ தெளிவா கிடைக்காத மாதிரி ஒரு ஃபீல் வந்துடும். ஏதோ ஒன்று மிஸ் ஆகும், எல்லா வகுப்புலையும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகும் நமக்கு. அது எப்பவுமே தீபனையா கொடுத்துருவாங்க. எல்லாமே பிரம்மாண்டம், அதுல இருக்க பிரம்மாண்டத்தை அப்படியே காட்சி படுத்திடுவாங்க நமக்கு. அது நேற்று கூட நான் சொல்லியிருந்தேன், உண்மை விளக்கம் நூல் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கத்துக்கிட்ட சாஸ்திர நூல் ஆஹ் தீபனையா தான் எங்களுக்கு க ஆசிரியர். அது வந்து அவங்க மறக்க இது வரைக்கும் மறக்க முடியாத அளவுக்கு வகுப்பு. அந்த பஞ்சாட்சரம் எப்படி சாமியோட திரு அங்கங்களாக திருக்கூத்தல் எப்படி பொருந்திருக்கு அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு ஸ்தூலம் சூட்சமம், அதுக்கு ஒரு பாடல், இதுக்கு ஒரு பாடல், அதுக்கப்புறம் சாமி எப்படி ஐந்தொழில்கள் புரிகிறார் அப்படிங்கிறதுக்கு ஒரு பாடல் எடுத்துக்காட்டோட எங்களுக்கு சொல்லி கொடுத்தது இன்னை வரைக்கும் எங்களுக்கு மறக்கவே மறக்காது. ஒரு ரெண்டு மூணு வகுப்பு எடுத்தாங்க ஐயா. பொறுமையா புரியுதா புரிஞ்சுதா புரிஞ்சுதா கேட்டு கேட்டு எடுப்பாங்க. அது அவங்களோட ஸ்பெஷாலிட்டின்னு தான் சொல்லணும். எல்லாம் குரு அருள், அவங்களுக்கு குரு கடாட்சம் அதிகமா இருக்கு, அதுதான் சொல்லணும்.
அரகர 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 அரகர.
உம் குரு பார்வை அதிகம் தீபனையாக்கு எப்பவுமே. அந்த அதான் குருவருள் தான் எல்லாமே, சாமி தான் எல்லாம் அருள் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் அதனால தான் இதுதான் நான் சுமதி அம்மா சொன்ன மாதிரி எனக்கும் அது ஒரு நெகட்டிவ் இருக்கு. இவங்க வகுப்பெல்லாம் அட்டன் பண்ணிட்டு வேற எதுவுமே வந்து நமக்கு எதுலையுமே சாட்டிஸ்ஃபை ஆகலை.
அது ஒரு ப்ராப்ளம் நமக்கு.
எது பார்த்தாலும் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது, ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறமா ஐயா சொன்ன உடனே அது இப்போ சாட்டிஸ்ஃபை ஆகும். அது வந்து அது அதுக்கப்புறம் இன்னைக்கு நம்ம கத்துக்கிட்டது வந்து எல்லா சாஸ்திர நூலுக்கும் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். எல்லா இதுக்கப்புறம் படிக்க போறது, இதுக்கப்புறம் படிச்சு முடிச்சதை கூட நமக்கு திரும்பி ரிவைஸ் பண்ணா கூட ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் போல். ரொம்ப ஈஸியாக இப்போதான் பொருந்தது. நிறைய டவுட்லாம் எனக்கு இருந்தது, நிறைய டவுட்டு, அது எல்லாமே இன்னைக்கு கிளியர் ஆயிருக்குன்னு தான் சொல்லணும். ரொம்ப சந்தோஷம். திரும்பி போய் பார்க்கணுங்கிற ஆசையும் இப்போ இருக்கு. ஆஹ் இதுக்கப்புறமும் பாடல் நம்ம சிவஞான சித்தியார் எடுத்தோம்னா இப்போ இதுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம கிளியரா புரியும் எனக்கு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் இருக்கு. எல்லாம் நம்ம குருவோட கடாட்சம் தான் சொல்லணும். அவங்க அருள் புரிஞ்சுதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. இந்த உயிர் மேலெல்லாம் கருணை கொண்டு இங்க எங்கேயோ இருந்து எங்கேயோ இருந்திருப்போம், எங்களையெல்லாம் கொண்டு வந்து இங்க உட்கார வச்சு இந்த உயிரெல்லாம் இங்க இருக்கு, இதுக்கெல்லாம் கருணை கொடுக்கணும்னு இங்க கொடுத்து எங்களுக்காக தான் அனுப்பி வச்சிருக்காங்க குரு உங்களை.
சிவ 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 சிவ.
சிவ சிவா. ஆஹ் இப்ப நான் எங்களுக்காக இன்னமும் இன்னமும் நம்ம சாமியை நிறைய இடத்துல ப எங்கெங்கெல்லாம் உயிர் வேட்கையோட இருக்குன்னு தேடி தேடி அருள் புரியுறாங்கன்னு தான் சொல்லணும். இப்ப திருவையாறு, அப்புறம் பொன்னமரா பொன்னமராவதி ஐயா அங்க, அந்த மாதிரி எங்கெல்லாம் உயிர் ஒரு வேட்கையோட இருக்குன்னு நம்ம சன்னிதானங்களுக்கு தெரியும் போல.
ஆமாம்.
அழகா அழகா வந்து அங்கெல்லாம் கொண்டு போய் வகுப்பு ஆரம்பிச்சு அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஐயா. இன்னும் அவங்களுக்கெல்லாம் நிறைய விஷயம் போக போகுது, இன்னும் அந்த உயிரெல்லாம் உயரத்துக்கு ஒரு வழி அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்களுக்காக சாமிங்க அனுப குருவை தான் நினைச்சு நினைச்சு இன்னும் மனசு உருக்கமா இருக்கு. அதனால எல்லாம் குரு திருவடிக்கு தான்.
நான் ச- ஐயாவோட fourth year classes, third year கிளாஸஸ்லாம் attend பண்ணுவேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஃபோர்த் இயரில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து எது எடுத்தாலும் அளவியல்னு சொல்லிட்டு கரெக்டாக அதோட எக்ஸாம்பிளோட சொல்லிடுவாங்க. எனக்கு வந்து அது என்ன இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப இதுவாக இருந்துகிட்டே இருந்தது. அதேமாதிரி ஐயா வந்து நிறைய பொது குரூப்பில் வந்து கேள்வி கேட்பாரு. கேள்வி கேட்டு யார் சொல்கிறீங்களோ அதுக்கு நான் நோட்டு தரேன், பேனா தரேன்னா வேற நம்ம ஆர்வத்தை தூண்டுவார். பார்த்தீங்கன்னா ஃபோர்த் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் டக்குன்னு ஒரு அந்த அளவியல் ஆன்சர் சொல்லி ப்ரைஸ் வாங்கிடுவாங்க. ஸோ நமக்கு நோட்டு போச்சே, அதுக்காகவாவது ஒரு கிளாஸ் வைக்க சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஐயா அளவியல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு விண்ணப்பமாக வச்சுருந்தேன். பட் இது இந்த அளவு நான் நினச்சதுன்னா ஜஸ்ட் ஒரு டூ ஹவர்ஸில் சொல்லுவாங்க. பட் அது இந்த அளவு வந்து பிரமாதமாக வந்து எடுத்திருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நன்றி ஐயா. அதாவது யார் கேட்டாங்கன்றது இல்லாமல் அதுக்கு அவ்வளோ தூரம் வந்து ஸ்டார்டிங்லேருந்து பேசிக்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொன்று நமக்கு பொதுவாக வந்து மூன்று வகை அளவைன்றது தான் பொதுவாகவே எல்லாருக்குமே தெரிஞ்சது.
நன்றி. சிவ சிவா.
படித்ததுன்னு இல்லாமல் ஜ- சாதாரணமாகவே நம்ம சொல்லுவோம், இது பார்த்தா இதுதான், இது படித்ததை வச்சு சொல்கிறோன்னு. பட் அதில் இவ்வளோ வந்து சப்செட்ஸ் இருக்குன்றது வந்து பெரிய விஷயம். அதெல்லாம் சொன்னார். அதே மாதிரி ஒவ்வொரு பா இவர் முதல்ல எக்ஸ்பிளைன் பண்ணதுனால நமக்கு வந்து ஒவ்வொரு பாட்டும் திருப்பி படிக்கும்போது ரொம்ப ஈஸியாகவே புரிஞ்சுது. இதுக்கு வந்து சைவ சித்தாந்தம் கொஞ்சம் பேஸ் இருக்கணும்னு கூட இல்லாமல் யார் புதுசாக தெரியாதவங்க வந்து கற்றுக்கிட்டா கூட இது வந்து ஈஸியாக புரிஞ்சிருக்கும். அது ஐயாவுக்கு வந்து ரொம்ப நன்றி தான் சொல்லணும். ரொம்ப ந நல்லா இருந்தது. ரொம்ப ந ரொம்ப நன்றி. எனக்கு வேற என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ரொம்ப நன்றி.
நல்லா.
சிவ சிவா. ஐயா, இன்னைக்கு கிளாஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சுயா. அளவையியல் நானும் படித்து பார்த்தேன் அந்த அட்டகம்ல. ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல. நிஜமாலே சொல்லணுன்னா ஒன்றுமே புரியாமல் அப்படியே தான் வந்தேன். லைக் பார்த்துட்டு அப்படியே வந்தேன். பட் நீங்கள் சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க நான் அந்த படித்தது கொஞ்சம் கொஞ்சமாக இதுவாகி நிஜமாலே ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுதுயா. அந்த தெளிவை கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. இந்த அளவையியலை வந்துட்டு ஈஸியாக புரிய வச்சு அதை வந்துட்டு அதுக்கான நெ நல்ல தெளிவை கொடுத்ததுக்கு ரொம்ப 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 நன்றி ஐயா. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு நான் அப்சர்வ் பண்ணது வந்து நீங்கள் வந்து ஈஸியாக புரிகிற மாதிரியான எக்ஸாம்பிள்ஸை வந்துட்டு சொல்கிறனால எங்களால் ஈஸியாக ரிலேட் பண்ண முடியுது. நீங்கள் சொல்கிற விஷயத்தை உள்வாங்கிறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்குது. அதனால நிஜமாலே சொல்கிறேன், we thoroughly enjoyed your classes. And இன்னைக்கு கிளாஸு ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஐயா சிவதீபன் ஐயா, சிவாய நமங்கய்யா. இன்னைக்கு நடந்த நம்ம அளவை கிளாஸை பற்றின ஒரு ஃபீட்பேக் கொடுக்கலாம் தாங்க இந்த ஆடியோ நான் இது பண்ணுறேன். எனக்கு இன்றைக்கி கிளாஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அண்ட் உங்கள் கிளாஸ்னாவே கண்டிப்பாக வந்து அது யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும், அது தெரிஞ்ச ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ வசந்தி அம்மா கேட்டாங்கன்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ அதனால் வசந்தி அம்மாவுக்கு ரொம்ப பெரிய thanks. So நீங்கள் வந்து உங்கள்கிட்ட எந்த மாணவர்கள் படிக்கிறவங்க, ஐயா எங்களுக்கு இந்த சி சித்தாந்தத்தில் எங்களுக்கு இந்த டவுட் இருக்குது, ஸோ எங்களுக்கு இது கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் சொல்லித்தர முடியுமான்னு கேட்டால் போதும். உங்களுக்கு தேவை என்னென்னா, நாங்கள் வந்து டவுட்டு கேட்டோம்னாவே உங்களுக்கு போதும். அதை வந்து எங்கள் லெவலுக்கு இறங்கி வந்து ஒரு எங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாராலுமே முடியாது. இது வந்து உங்களோட கேரக்டர். இது இதுதான் நீங்கள் சிவதீபன் சார்னால் எப்படின்னா, நீங்கள் எப்படி சொன்னீங்க, ஒரு மயில்னால் இப்படி தான் இருக்கும் அப்படி தான் இருக்கும்னு எப்படி நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லி எங்களுக்கு எப்படி எதிர்பார்த்தீங்களோ அதே மாதிரி சிவதீபன் சார்னால் இப்படி தான் புரிஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுப்பீங்க. இப்போ என்னென்ன விஷயம் தெரியாதவங்களுக்கும் விஷயத்த அவங்க மைண்டில் ஏற்றுறதுல உங்களை அடிச்சுக்கிறதுக்கு யாராலையுமே முடியாது. ஸோ இதுதான் சிவதீபன் சாருன்றது வந்து ஒவ்வொரு தடவையும் நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணுறீங்க. ஸோ இது வந்து ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விஷயம். எனக்கெல்லாம் வந்து சித்தாந்தம்னா என்னன்னே தெரியாத ஒரு ஆள். ஸோ என்ன மா என் போன்ற ஒரு ஆளுங்களுக்கும் நீங்கள் வந்து சொல்லித்தரீங்க, ஒரு இன்ட்ரெஸ்ட் வர வச்சு படிக்க வைக்கிறீங்கன்னும் போது ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். உங்களை ஆசிரியராக நாங்கள் எங்களுக்கு எங்களுக்கு கடவுள் அனுப்பிச்சது வந்து நாங்கள் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கணும். மேபி நீங்கள் தெரியல, நீங்கள் பிறவி எடுத்ததே வந்து என் என்ன மாதிரி மக்களையும் வந்து சித்தாந்தம் சொல்லி கொடுத்து எங்களுக்கு எங்கள் லெவலுக்கு இறங்கி வர வந்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் கடவுள் உங்களை அனுப்பியிருக்காரோ என்னமோ. ரொம்ப சந்தோஷம். இதுக்காகவே கடவுள்கிட்ட நாங்கள் டெய்லி எங்களோட நன்றிகளை நாங்கள் சொல்லணும். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய புது வார்த்தைகள் கற்றுக்கிட்டேன். நான் ஆக்சுவலி நான் இதுக்கு முன்னாடி வந்து இந்த அளவை பாடத்தை வந்து நான் பார்த்துக்கிட்டுலாம் வரல. ஸோ எனக்கு கண்டிப்பாக தெரியும் இன்றைக்கி நீங்கள் வந்து அதை எங்களுக்கு நல்லா சொல்லித் தருவீங்கன்றது தெரியும். ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்ததில் எல்லாமே எங்களுக்கு நல்லா தெளிவாக புரிஞ்சது. நிறைய புது வார்த்தைகளை கற்றுக்கிட்டோம், புது விஷயங்களை நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
ஸோ அந்த வகையில் ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. இதுதான் உங்களோட ஸ்டைல், உங்களோட டீச்சிங் ஸ்டைலுங்கிறத நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நீங்கள் ப்ரூவ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. ஸோ இதில் வந்து எங்களுக்கு என்ன மைனஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சுமதி அம்மா சொன்ன மாதிரி தான், இந்த மாதிரி இப்போ உங்ககிட்ட நாங்கள் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு இப்போ வேறு யார்கிட்ட கிளாஸ் அட்டன் பண்ணாலும் இதை சிவதீபன் சார் எடுத்திருந்தா இன்னும் நல்லா எடுத்திருப்பாரு அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு நீங்கள் கொண்டு போகிறீங்க. இது உங்களுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஸோ நீங்கள் டீச்சருங்கிறத கரெக்டாக ப்ரூவ் பண்ணிட்டு நீங்கள் அதுக்கு பயங்கரமாக ஜஸ்டிஃபை பண்ணிட்டு போகிறீங்க. ஆனால் எங்களுக்கு அது வந்து என்னென்னா, வேறு யார் எடுத்தாலுமே அது நீங்கள் எடுத்த மாதிரி வரல, நீங்கள் எடுத்துருக்கலாமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் வந்து எங்களுக்கு தோண வைக்கிது. ஸோ எங்களை நல்லபடியாக வந்து இந்த சித்தாந்தெல்லாம் கற்றுக் கொடுத்து நீங்கள் நல்லா எங்களை கொண்டு போயிடுவீங்கன்றது எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்குதுங்க ஐயா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நிறைய பேர் அவங்க ஃபீட்பேக்லாம் கொடுத்த போது கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ எல்லாருக்கும் ஒரு நன்றிகள். எல்லாத்தோட முக்கியமான நன்றிகள் வந்து நம்ம சரவணன் ஐயா, பாஸ்கரன் ஐயா, சுகுமார் ஐயா, இவங்க மூணு பேருக்கும் கட்டாயம் நன்றிகள் சொல்லியே ஆகணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு பக்கம் திருபுவனம் கோவில் கும்பாபிஷேகம் வேலையும் வச்சுட்டு அங்கேயும் போய் நல்லா திருப்திகரமாக அவங்க அந்த கும்பாபிஷேகம் வேலையும் முடிச்சுட்டு நேற்றுக்கு மிட் நைட் வந்துட்டு இந்த பக்கம் அளவியல் க கிளாஸ்க்கும் வந்து இங்கேயும் நல்லா திருப்தியாக செஞ்சுருக்காங்க. ஸோ அவங்க I think அவங்க நேற்றுக்கு மிட் நைட் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ சுகுமார் சார்லாம் பார்க்கும்போது பயங்கர டயர்டாக இருந்தாங்க. அவங்க பாஸ்கரன் சார், சரவணன் சார்லாம் பயங்கர டயர்டாக இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த டீமுக்கும் ஒரு பெரிய thanks நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இது எப்படி அவங்க ஃபண்ட்ஸ் கலெக்ட் பண்ணாங்க, எப்படி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னே தெரியல. அவ்வளோ வந்து ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு பெரிய நன்றிகள். ரொம்ப thanks sir. எல்லாரும் கேட்டோடனே, மாணவர்கள் கேட்டோடனே நீங்கள் எல்லாத்தையும் தீர்க்கறதுக்கு ரொம்ப தே எல்லா அவங்களோட டவுட்ஸ் எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு ரொம்ப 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 நன்றிங்கய்யா. சிவாய் நமங்கய்யா.